நாங்கள் எங்கள் படத்தோடைய பிரச்சனையை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்தோம். அதுக்கு முன்னாடி நிக்கில் சார் அவருடைய பிரச்சனையை சொல்லிட்டாரு. 20 நாளுக்கு முன்னாடியே நான் புக் பண்ணிட்டேன், நடுவில் 2-3 பேர் பூந்து குழப்புறானுங்க, நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்துடணும். அதை எங்கள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. 20 நாள் முன்னாடி நான் புக் பண்ணிட்டேன் தெரியும்ல, அந்த 2 பேர் யாருன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ எங்கள் பிரச்சனையை விட அவர் பிரச்சனை தான் பெருசா இருக்கு. ஸோ கண்டிப்பாக வாங்க. நீங்கள் 2 நாள் கழிச்சு அந்த 15th evening நான் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க 2 மணி நேரம். இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். என்னென்னா என்னுடைய படங்கள் நான் வந்து காமெடினா பண்ணும்பொழுது ஆர்யா எனக்கு ஃபோன் பண்ணி, எப்பயுமே நாங்கள் ரெகுலராக பேசிக்கிட்டே இருப்போம். ஆர்யா வந்துட்டு, ஏன் மச்சான் நீ காமெடி பண்ணும்போது ஒரு ஜாலியாக இருப்ப, பயங்கரமாக நல்லா பண்ணுவே, ஏன் இப்போ ஹீரோவானதுக்கு அப்புறம் பயங்கர ஒரு அந்த ஃப்ளோ இல்லையே அப்படின்னு கேட்டா, இல்லை மச்சான் நிறைய கமிட்மெண்ட்டு, நிறைய விஷயங்கள், இந்த படம் பண்ணுறது, அடுத்த படத்துக்கு ஒன்று இது பண்ணுறது, இதுக்கு நடுவில் யாராவது ஒருத்தர் அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, அந்த கதை கூட சரியாக கேட்க முடியாமல் டக்குன்னு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும் அப்படின்னு. அப்போ ஆர்யா சொன்னது, இந்த படத்தில் நீ ஃபுல்லாக க்ரியேட்டிவிட்டியில் இறங்கி வேலை செய், உன்னோட பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், உன்னோட ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணுறேன், நீ ஒன்லி வேலை செய்ய வேண்டியது இந்த 1 இயர் இந்த படம் மட்டும்தான் அப்படின்னா, அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது. ஸோ நீங்கள் இந்த படத்தில் மறுபடியும் ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு நல்ல ஒரு கதை, திரைக்கதை, காமெடி, என்னுடைய ஆக்டிங், இது எல்லாமே வந்துட்டு நிச்சயமாக உங்களை வந்துட்டு திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன். மே 16 தியேட்டரில் போய் பாருங்கள். அதே மாதிரி ஆனந்தை நான் சொல்லுவேன், தமிழ் உலகின் கிறிஸ்டோபர் நோலன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஆனந்த் பண்ணுற கதை வந்துட்டு ஒரு லைனில் இருக்கவே இருக்காது. ஹாரர் ஜானர்னா ஹாரருக்குள்ளவே இருக்காது. டிடி ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னேன், அது மாதிரி அதில் வந்து கேம் இருக்கும், அதில் ஒரு காசு காணாமல் போயிடும், அதில் ஒரு த்ரில்லர் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரருக்குள்ள ஒரு அட்வென்ச்சர் இருக்கும். ஸோ இப்படி எல்லா லேயரையுமே வச்சு ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பண்ணுவான். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள் ஆனந்த். ஸோ இந்த படமும் அது மாதிரி தான். இந்த கதையே கதையாக சொன்னால் யாருக்குமே புரியாது, என்னாலேயே புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் அதை ஒரு ஃப்ளோ பண்ணி ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக பண்ணி ஒரு படம் அவுட்புட் காட்டும் போது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல காமெடியாக இருக்குது. டெஃபினட்டாக நீங்கள் எல்லாரும் சிரித்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. பட் நான் இங்கே என்னதான் நாங்கள் கூவி கூவி படத்தை விற்றாலும் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறதா ரிசல்ட்டு. நீங்கள் தேட்டரில் பாருங்கள், ஃபேமிலியோடு பாருங்கள், குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் பாருங்கள், டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நம்ம மே 15th evening இங்கே ப்ரிவியூவில் மீட் பண்ணுவோம். Thank you. நன்றி நன்றி. Thank you.